செல்வந்தராவது உங்களது பிறப்புரிமை. Your right to be rich. நீ ஒரு பணக்காரனா வாழ தான் இங்கே பிறந்திருக்க. உனக்கு உன் வாழ்க்கை சந்தோஷமாகவும் சுதந்திரமாகவும் ஜாலியாகவும் இருக்கணும். இங்கே யாருமே உடஞ்சு போகவோ இல்லை ஏழையாக இருக்கவோ இல்லை மன கஷ்டப்படவோ பிறக்கவே இல்லை. நீ இங்கே பிறந்ததுக்கு நீ சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறதுக்கான எல்லா உரிமையும் உன்கிட்ட இருக்கு. நீ சந்தோஷமா இருக்கிறதும் சுதந்திரமா இருக்கிறதும் பணக்காரனா இருக்கிறதும் இது இந்த யூனிவர்ஸ்க்கு ரொம்ப தேவையான விஷயம். அது நல்லது மட்டும் இல்லை, ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் காசு அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சிம்பிள். எதுக்கான சிம்பிள்? எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்காக. அதுக்கு பதிலாக நம்ம இன்னொரு விஷயம் வாங்கிக்கிறதுக்காக. உன் பாடியில் பிளட்டு ஃப்ரீயாக சர்க்குலேட் ஆகும்போது நீ ஹெல்த்தியாக இருக்க. அதே மாதிரி தான் உன் வாழ்க்கையில் காசு ஃப்ரீயாக சர்க்குலேட் ஆனால் நீ வெல்த்தியாக இருப்ப. நம்ம மணின்னு யூஸ் பண்ணது பல விஷயங்களா பல காலங்களாக யூஸ் பண்ணியிருக்கோம். அது சால்ட்டாக இருந்தாலும் சரி, கோல்டு காயின்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை அரிசியாக இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, இப்போது நம்ம அதை காசாக யூஸ் பண்ணுறோம். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு ஆட்டை கூட மணியாக யூஸ் பண்ண இந்த உலகத்தில் இன்னைக்கு நம்ம நம்ம செக்கில் காசு எழுதி கொடுத்துட்டு நம்ம ஆட்டை வந்து நம்மளுக்கு தேவையான விஷயத்துக்கு இங்கே விற்கிறது இல்லை. ஸோ மணியோட வேல்யூ என்றைக்கும் மாறிட்டே இருக்கும். அதனால மணிக்கு வேல்யூ இல்லை, ஆனால் நம்ம மைண்ட் செட்டுக்கு தான் வேல்யூ இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் நம்மளை பணக்காரனாக மாற்றும். நம்மளோட மைண்ட் செட் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஃபைனான்ஷியல் வெல்த்தை மட்டும் சொல்கிற ஒரு விஷயம் கிடையாது. அது நம்ம ஸ்பிரிச்சுவல் அண்ட் மென்டல் ஹெல்த்தையும் தர்ற ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஏன் சில பேருக்கு காசு கிடைக்கிறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசு அப்படிங்கிற விஷயம் கெட்டது, அதுதான் எல்லா தீமைகளுக்கும் காரணம் அப்படின்னு மாற்றி மாற்றி நம்மளோட ரிலீஜியன்ஸ்லையும் நம்மளோட புக்ஸ்லையும் சொல்லித்தரப்படுது. ஸோ ஒரு விஷயத்த நீ கெட்டதுன்னு நினைக்கும் போது உன்னால் எப்படி அதை உன் பக்கத்தில் கொண்டு வர முடியும்? ஒரு விஷயம் நீ நல்லா இல்லைன்னு நினைக்கும் போது எப்படி உன் மைண்ட் அதை ஒத்துக்கும்? அதனால தான் பல பேர் காசு தேடி போனாலும் அவங்களுக்கு அந்த காசு கிடைக்கிறதே கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் மணி எந்த அளவுக்கு நம்ம ஈவில் நினைக்கிறோமோ அது மட்டும் நினைக்காம காசு தான் இந்த வாழ்க்கையில எல்லாமே, அது இருந்தால் எனக்கு எல்லாமே கிடைச்சிரும்னு நினைக்கிறதும் முட்டாள்தனம். ஏன்னா நீ கேட்குற மாதிரி உன்னோட மைண்டு உனக்கு காசு கொடுத்துரும். ஆனால் உன்னோட மைண்டுக்கு தேவையான பலவிதமான விஷயங்கள் இருக்கு. ஆரோக்கியம், நீ விடுற மூச்சு, ஏன் உனக்கு தேவையான அன்பு, இதெல்லாம் வந்து நீ ஜஸ்ட் காசு வச்சு எந்த விதத்துலையும் வாங்கவே முடியாது. இதனால உன் subconcious mind ல ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் வந்து இது உன் உடம்பே அஃபெக்ட் பண்ணலாம். ஸோ நமக்கு தேவையானது ஜஸ்ட் காசு மட்டும் இல்லை, ஆனால் அது கூட சேர்ந்து வர்ற ஒரு பேலன்ஸ்டு லைஃபும் கூட. பாவர்ட்டி அப்படிங்கிறது ஒரு மென்டல் டிசீஸ். ஏன்னா நம்ம எப்பவுமே நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் சேர்த்து தான் நம்ம பிறந்திருக்கோம். நம்ம காத்து, நமக்கு தண்ணி, நம்மளோட வீடு, நமக்கு தேவையான மக்கள், இவங்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில இருந்துட்டே இருக்காங்க. இதை விட ஒரு ரிச்சான விஷயம் இந்த உலகத்துல கிடையாது. இதெல்லாம் இருந்தாதான் நீ அடுத்த லெவலுக்கு வாழ்க்கையில போக முடியும். ஆக மொத்தம் இந்த உலகத்துல ஏழை அப்படின்றது நேரடியா எவனுமே கிடையாது. ஆனா ஆனா நம்ம பிறக்கும் போது வச்சிருந்த சொத்தை வச்சு எவ்வளவு தூரம் இந்த வாழ்க்கையில வளர்றோம் அப்படிங்கிறது தான் உங்களோட முக்கியமான கேள்வி. நம்ம என்னைக்குமே காசை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது.
அது எப்படி நமக்கு பயன்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உலகத்தில் இருக்கிற எல்லா சயின்டிஸ்ட்டுக்குமே தெரியும், நம்ம கையில் வச்சிருக்கிற கோல்டுக்கும் சில்வருக்கும் நம்ம கையில் வச்சிருக்கிற தண்ணிக்கும் அது இல்லாமல் நம்மளோட காசுக்கும் இருக்கிறது ஒரே ஒரு அடிப்படையான விஷயம்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஆட்டம்ஸ்னால தான் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காசை வச்சு திருப்பியும் இந்த மாதிரி பொருளை தான் வாங்க போறீங்களே தவிர உன் காசே உன்னோட நேரடியான வாழ்க்கையை மாறப்போறது இல்லை. ஸோ இதை புரிஞ்சவன் தான் காசை சரியா ஹேண்டில் பண்ணுவான். அவனுக்கு பலவிதமான சொத்துக்கள் அவன் வாழ்க்கையில குமியும். இப்போ ஒரு சின்ன பையன் ஒருத்தன், அவனுக்கு பயங்கரமான ஆசை, ஒரு டாக்டர் ஆகணும்னு ஆசை. ஆனா அவனுக்கு வாழ்க்கையில பயங்கரமான ஏழையா இருந்தான். இருக்கும் போதும் அவன் பலவிதமான டாக்டர் வீட்டுக்கு போய் நான் உங்களோட எக்யூப்மெண்ட்ஸை க்ளீன் பண்ணி தரேன், உங்களோட இடத்த க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி வேலை செய்ய ஆரம்பிச்சான். பல மாசத்துக்கு அவன் ஒவ்வொரு தடவையும் வேலை செய்யும் போது அவன் அந்த டாக்டர்ஸ் கிட்ட இருக்கிற அந்த டிப்ளமோ டிகிரி சர்டிபிகேட்டை பார்ப்பான். இந்த மாதிரி ஒரு நாள் நானும் ஒரு மெடிக்கல் சர்டிபிகேட் வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சான். இந்த நினைப்பே அவனை ரொம்ப அழகா ரொம்ப நேர்மையா வேலை செய்ய வச்சுது. இதுல இருந்த ஒன் ஆஃப் the doctors அவன் எப்படி வேலை செய்யறாங்கிறத பார்த்துட்டு அவனோட தூய்மையை பார்த்துட்டு அவனை அவரோட பர்சனல் அசிஸ்டண்டா அப்பாயிண்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவரே அந்த பையனை டாக்டருக்கு படிக்க வச்சு அந்த பையன் இன்னைக்கு ஒரு பெரிய டாக்டரா இருக்கான், மான்டரல் கனடால. ஸோ எதுவுமே இல்லாத ஒரு சாதா பையன் அவன் பணம் வேணும்னு மட்டும் நினைக்கல, ஆனா அதை எப்படி சம்பாதிக்க முடியும்னு நினைச்சதை அவன் வாழ்க்கையில அச்சீவ் பண்ணி இன்னைக்கு சந்தோஷமா இருக்கான். இப்படிதான் உனக்கு தேவையான சொத்துக்களை உன் வாழ்க்கையில வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு டாக்டர் மர்ஃபி. ஆனா இது அத்தனையிலையும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்னைக்குமே உனக்கு எதுவுமே இந்த வாழ்க்கையில ஃப்ரீயா கிடைக்காது. நீ ஒரு விஷயம் வேணும்னு நினைக்கிறேன்னா அதுக்கு நீ முதல்ல தர தெரிஞ்சுக்கணும். நீ எவ்வளோக்கு அவ்வளோ சொத்து நீ குமிச்சிட்டே வரியோ அந்த அளவுக்கு நீ கொஞ்சம் கொஞ்சமா உன்னோட கான்சன்ட்ரேஷன், உன்னோட லவ், உன்னோட அஃபெக்ஷன், உன்னோட காசு, உன்னோட டைம் எத்தனை பேருக்கு எவ்வளோ தரியோ அது உனக்கு திருப்பி வந்து சேரும். உன் வாழ்க்கையில எதை நீ ஆல்ரெடி கொடுத்துருக்கியோ அது இப்போ உனக்கு கிடைக்கும். இப்போ என்ன கொடுக்குறியோ அது அப்புறமா நாளைக்கு கிடைக்கும். உங்கள் ஆழ்மனம் உங்கள் வெற்றி கூட்டாளி. Your subconscious mind as a partner in success. இங்கே டாக்டர் மர்ஃபி சக்ஸஸ்ன்னு குறிப்பிடுறது ஜஸ்ட்டு சக்ஸஸ் இல்லை, ஆனால் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வாழறது. அதாவது சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி இது எல்லாத்தோடையும் நமக்குள்ளே இருந்து இதை வாழ்க்கை பூரா ரொம்ப நாளாக அனுபவிக்கிறது. இந்த சக்ஸஸை நம்ம ரீச் பண்ணணும்னா டாக்டர் மர்ஃபி நமக்கு மூணு ஸ்டெப் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நீ முதல்ல உனக்கு எது பிடிக்குமோ அதை நீ செய்ய ஆரம்பிக்கணும். நம்ம எப்போவுமே ஒரு விஷயத்தை லவ் பண்ணாதான் அதில் நல்லா வேலை செய்ய முடியும். நமக்கு பிடிச்சது செய்யறது தான் நம்மளோட சக்ஸஸே. இப்போது ஒரு சர்டிஃபிகேட்காக ஒரு டாக்டர் ஒருத்தர் படிக்கிறாங்கன்னா அவங்க நிறைய கன்வென்ஷன்ஸ், நிறைய ஸ்டெரைல் கிளீனிங்ஸ், நிறைய ரூல்ஸு, நிறைய ரெகுலேஷன்ஸ், நிறைய தூக்கமின்மை, டைம் கீப்பிங் இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனால் அதே ப்ரொஃபஷனை அவங்க பிடிச்சி செஞ்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்திருந்தாலும் அவங்க ஒரு உயிரை காப்பாற்றுறாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட வேலை செய்வாங்க. அதுதான் நமக்கு முக்கியமான சக்ஸஸ். ஸோ நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு எனக்கு என்ன பிடிக்கும், இந்த வாழ்க்கையில் நான் என்ன செய்யணும், இந்த வாழ்க்கையில் என்னோட பர்பஸ் என்ன, என்னால் எந்த விஷயத்த சுலபமாக செய்ய முடியும், சந்தோஷமாக செய்ய முடியும் அப்படின்றத கேட்டுட்டே இருங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு காட்டும். அந்த விஷயத்த என்ன நடந்தாலும் செய்ய ஆரம்பிங்க. இப்போ செகண்ட் ஸ்டெப் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த பிரான்ச் எடுக்கிறீங்களோ, எந்த இடத்துல வேலை செய்ய போகிறீங்களோ அதில் ஸ்பெஷலைஸ் பண்ணுங்கள். இப்போ சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு பையன் ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஷன் எடுக்கிறான் அப்படின்னா அவன் அந்த பிரான்ச்சில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அது எது எது தெரிஞ்சுக்கணும், எது எது தெரிஞ்சுக்கூடாது, எந்தெந்த கெமிக்கல்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், ஏன் தெரிஞ்சுக்கணும், அது எங்கெங்கே யூஸ் ஆகும், ஏன் யூஸ் ஆகாது, அதை எல்லாத்தையும் தாண்டி நான் இந்த பிரான்ச்சுக்காக என்ன பண்ண முடியும், நான் இது மூலமாக மற்றவங்களுக்கு எனக்கும் இந்த உலகத்துக்கும் நான் என்னால் என்ன தர முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அந்த பர்சன் இந்த உலகத்துக்கு சர்வ் பண்ண தயாராக இருக்கணும். அப்படி சர்வ் பண்ணுறவன் இருக்கிறதுலே கிரேட்டஸ்ட்டாக வருவான். நீ கிரேட்டஸ்ட்டாக நீ கிரேட்டஸ்ட்டாக இருக்கிறதுக்கும் பெஸ்ட்டாக இருக்கிறதுக்கும் ஒரு சாதா வாழ்க்கையை கடந்து போகிறதுக்கும் பலவிதமான வித்தியாசம் இருக்குது. கடந்து போகிறது பேர் சக்ஸஸ் கிடையாது. நீ முழுமை அடைஞ்சு வாழற வாழ்க்கை பேர் தான் சக்ஸஸ்ஃபுல் லைஃப். இப்போ மூணாவது ஸ்டெப். இந்த மூணாவது ஸ்டெப் தான் இருக்கிறதுல இம்பார்ட்டண்ட்டான ஸ்டெப். ஏன்னா நீ எவ்வளோக்கு அவ்வளோ ரிசீவ் பண்ணுறியோ, நீ எவ்வளோக்கு அவ்வளோ பெஸ்ட்டாக மாறுறியோ, நீ எவ்வளோக்கு அவ்வளோ இந்த யூனிவர்ஸோட இன்ஃபினைட் பவரை யூஸ் பண்ணிக்கிறியோ, நீ எவ்வளோக்கு அவ்வளோ உன்னோட சப்கான்ஷியஸ் பவரை யூஸ் பண்ணிக்கிறியோ, நீ அது மற்றவங்களுக்கும் உனக்கு அடுத்த வர்ற காலகட்டத்தில் இருக்கிற மக்களுக்கும் உனக்கு அடுத்த இருக்கிற பீப்புளுக்கும் உன் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் எப்படி நீ திருப்பியும் தரப்போறங்கிறது தான். நீ எப்போ தரியோ அதை அவங்க ரிசீவ் பண்ணி திருப்பி இந்த உலகத்துக்கும் மற்றவங்களுக்கும் அவங்க கொடுப்பாங்க. இது ஒரு சர்க்கியூட், இது ஒரு சைக்கிள். இந்த சைக்கிள் உடையாம பார்த்துக்க வேண்டியது உன்னோட வேலை. அப்போதான் ரொம்ப காலம் நீ சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் வாழ்வ. இல்லைனா உன் லைஃப்ல சில டைம்ஸ் ஒரு ஷார்ட் சர்க்கியூட் நடந்து அதுல உன் லைஃபுக்கு லிமிடேஷன்ஸும் சிக்னஸும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு காரணம் நீ மோசமா போகணும் அப்படின்றது இல்லை. ஆனா நீ இயற்கையோட விதியை உடைச்சனா, அந்த சைக்கிளை உடைச்சனா அது உனக்கு சர்வ் பண்ணாது. இந்த உலகத்துல எவ்வளோ பெரிய சக்சஸ் இருந்தாலும் அந்த சக்சஸ் பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லாம ஒண்ணுமே கிடையாது. ஒரு சக்சஸ்ஃபுல் மேன் என்னைக்குமே நல்ல சைக்கலாஜிக்கல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சிருப்பான். அதாவது மன ரீதியாகவும் ஆத்ம ரீதியாகவும் நல்ல புரிதல் வச்சிருப்பான். என்னைக்குமே உங்களோட கற்பனைகளையும் உங்களோட கனவுகளையும் ரொம்ப தெளிவாக வச்சுக்கோங்க. அப்போதான் ஒருத்தரால அங்கே போய் அடைய முடியும். என்னைக்கு உன்னோட உணர்வும் உன்னோட நம்பிக்கையும் ஒன்னா ஃபியூஸ் ஆகுதோ அன்னைக்கு உன்னோட subconcious mind ஒர்க் ஆகும். அப்போ உனக்குள்ள இருக்கிற சக்தி வெளில வந்து அன்பிலீவபிள் மிராக்கிள்ஸ் நடக்கும். இப்போ உனக்கு ஒரு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா அந்த ப்ரொமோஷன் கிடைச்சோன்னே உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எப்படி உனக்கு ட்ரீட் பண்ணுவாங்க, உன்னோட ஒய்ஃப் எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, உன்னோட ஃபேமிலி எப்படி சந்தோஷமா இருப்பாங்க, அது வந்தக்கப்புறம் உனக்கு என்ன விதமான வாழ்க்கை இருக்கும் அப்படின்றத நல்லா கற்பனை பண்ணிப்பாரு, அதை இமேஜின் பண்ணிப்பாரு, அதை அனுபவிக்க பாரு. உன் மனசுல இருந்தே ஒரு படம் மாதிரி உன் மைண்ட் அந்த சக்சஸோட ஃப்ரீக்வன்சிக்கு போகணும். அப்போ உன்னோட ப்ரேயருக்கு பதில் வரும். இப்போ நீ இன்கேஸ் ஒரு வீடை வைக்க போற, இல்லை உனக்கு தேவையான ஒரு பொருளை விற்க போற அப்படின்னு இருந்தா அந்த பொருளை யார் வாங்குறாங்களோ அவங்க என்கிட்ட வருவாங்க, நல்ல விலைக்கு வாங்கிட்டு போவாங்க அப்படின்றத நம்பு. உன்னோட subconcious mind அப்படின்றது ஒரு பெரிய ஸ்டோர் ஹவுஸ். அதில் ஏகப்பட்ட மெமரி இருக்கு. அந்த மெமரியிலேருந்து எல்லாமே எனக்கு தேவையான பதில்கள் அத்தனையும் கிடைக்கும், அது என்ன தேடி வரும் அப்படின்றத நம்பு.
நீ சக்ஸஸ் அப்படின்ற வார்த்தையை ரிப்பீட் பண்ணிட்டே இரு. சக்ஸஸை உன்னோட லைஃப்பில் ஃபீல் பண்ணு. உன் மைண்ட் எப்போ அதோட ஃப்ரீக்வன்சியில் இருக்கோ அந்த ஃப்ரீக்வன்சி உனக்கு தேவையான அத்தனையுமே அட்ராக்ட் பண்ணும். நம்ம வாழ்க்கைன்றது எல்லாமே ஒரு வைப்ரேஷனை பொறுத்து தான். அந்த வைப்ரேஷன் என்ன ஃப்ரீக்வன்சியில் இருக்கோ அதுக்கு தேவையான அத்தனை விஷயமும் உனக்கு கிடைக்கும்.